என்ன ஜாப்ல இருக்கீங்களோ அந்த ஜாப் உங்களை விட்டு போயிடும். விபரீத ராஜயோகம். கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் என்பதே இருக்காது. பொருளாதாரத்தினுடைய உந்துதலால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னிலும் தாழ்ந்த பணி, கீழே இருக்க பணியை நான் செலக்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எந்த சம்பவத்தால் நீங்கள் வேலை இழந்தீர்களோ அதே சம்பவத்தை திருப்பி தரார். அம்மாவுடைய ஹெல்த் சரியாகும், வீடு மாடு மனை என்பது சரியாகும், உயர் பதவி, உயர்கல்வி, கௌரவம் என்பதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் குரு தரும் அற்புத பலன்கள். ஒரு பெரிய சொத்து வாங்கக்கூடிய அனுகிரகத்தை தருகிறார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பயிற்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு வந்து பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதுதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். அந்த குரு வந்து இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வந்து வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? பெரும்பாலுமே இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை, வேலையை பிடுங்கியது குரு பகவான் என்று சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, எப்பயுமே ஒரு சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்திலே 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும். இந்த குரு பகவான் 10ஆம் வீட்டில் வந்த இந்த நேரம் சரியா, உங்களுக்கு என்ன நடக்கும்னா, என்ன ஜாப்ல இருக்கீங்களோ அந்த ஜாப் உங்களை விட்டு போயிடும்.
இது வேத சாஸ்திரம். இப்போ போன வருடத்துக்கு முந்தின வருடம் 2023 குரு பகவான் மேஷத்திற்கு வந்தார். அதாவது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வந்தபோது உங்களுக்கு அது 10ஆம் இடம். மேஷத்திற்கு வந்ததோடு சரி, ரிஷபத்துக்கு வந்துட்டான், 11ஆம் இடத்துக்கு வந்துட்டான் என்று பொருள் கொண்டாலுமே திரும்ப என்ன பண்ணிட்டார், குரு பகவான் வக்கரமாகி திரும்ப மேஷத்துக்கே போயிட்டார், திரும்பவும் 10க்கே போயிட்டார். அதனால 2023 24 ஒரு முக்கால் வருஷம், 1.75 வருஷம் குரு பகவான் வந்து உங்களுக்கு 10லேயே தான் டிராவல் பண்ணியிருக்கார். நிறைய பேருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது இந்த பீரியடில் தான். 2023 24 கடகராசிக்காரர்கள் நிறைய பேர் வேலை இழந்தார்கள். இப்போ அட் ப்ரெசன்ட் இந்த ஏப்ரல் மே மாதம், இந்த ஏப்ரல் மாதம் குரு 11ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆனால் உங்கள் விதி என்னென்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீடு என்பது சுக்கிரனோட வீடு. சுக்கிரனுடைய வீடு பாதகாதிபதி வீடு, உங்களுக்கு அது செட் ஆகாது. இந்த பாதகாதிபதி வீட்டிலே இந்த குரு பகவான் வருவது உங்களுக்கு செட் ஆகிறது இல்லை. ஆக இப்போதான் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த குரு 12ஆம் வீட்டிற்கு மிதுனத்துக்கு வருகிறார். மிதுனம் என்பது உங்களுக்கு 12ஆம் வீடு. குரு 6 குடையவர், 6 குடையவர் 12ஆம் வீட்டில் மறைகிறார். விபரீத ராஜயோகம். சார், நிறைய பேர் இந்த யோகங்களை சொல்றதே கிடையாது. மறைவெல்லாம் மறைவல்ல. அஷ்டமசனி கூட நான் சொல்லியிருந்தேன், நம்ம ஆன்மீக கிளிட்ஸில் தான் சொல்லியிருந்தேன். 6 குடைவர் 8இல் மறைந்திருக்கிறார், அதனால் இது விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு 6 குடைவர் 12இல் மறைந்திருக்கிறார், இதுவும் விபரீத ராஜயோகம் தான். இப்படி மறையக்கூடாத இடத்தில் மறைவது ஒரு யோகம். அப்போ 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5, 7, 9 எதை பார்ப்பார்? கடகராசிக்காரர்களுக்கு ப்ரமோஷன் என்பதே இருக்காது. இப்போதான் ஏதோ தத்தி புத்துன்னு இந்த ஏதோ ஒரு வேலையை பிடிச்சிட்டு உட்காந்துருப்பீங்க. காரணம் என்னன்னா, வேலை இழப்பு ஏற்பட்டதுக்கு காரணமே இந்த குரு தான். நான் பெரிய சீனியர் இன்ஜினியராக இருந்தேன், இப்போ ஏதோ ஒரு இன்ஜினியராக இருக்கேன், என் காலத்தை தள்ளுறேன் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலான பேர். கமெண்ட்ல கூட போடுங்க. பெரும்பாலான பேர் நிலைமை என்னன்னா, நான் இருந்த லெவல் வேற, பொருளாதாரத்தினுடைய உந்துதலால் இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னிலும் தாழ்ந்த பணி, கீழே இருக்க பணியை நான் செலக்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதா உங்களுடைய நிலைமை. ஸோ அப்போது குரு பகவான் 12இல் இருந்து 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது என்ன? உயர்கல்வி, உயர் பதவி. ஸோ இப்போ ஒரு லெவலில் இருக்கீங்க இல்லையா, இந்த குரு பகவானுடைய தாக்கத்தால் அதை குருவே சரி பண்ணுவார். 12லேருந்து 5ஐ பார்த்து 4ஐ பார்த்து ஒரே தூக்கா தூக்கி ப்ரமோஷனுக்கு கூட்டு போகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, பழையபடி சீனியர் இன்ஜினியர் ஆக்குறார் வேற ஒரு கம்பெனியில் அல்லது அதே கம்பெனியில்.
எந்த சம்பவத்தால் நீங்கள் வேலை இழந்தீர்களோ அதே சம்பவத்தை திருப்பி தரார். அம்மாவுடைய ஹெல்த் சரியாகும், வீடு மாடு மனை என்பது சரியாகும், உயர் பதவி, உயர்கல்வி, கௌரவம் என்பதெல்லாம் சரியாகும். இதெல்லாம் குரு தரும் அற்புத பலன்கள். அதே மாதிரி 4ஆம் இட குரு பகவான் 12இலிருந்து 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6 என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துடுறார். குரு 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்ப்பது, குருனுடைய வீட்டை பார்ப்பது, தன்னுடைய சொந்த வீட்டை பார்ப்பது, வியாதி, கடன், கஷ்டத்திலிருந்து விடுதலை தருவது. அடுத்ததாக குரு பகவான் 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான அம்சமே இந்த 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது தான். 8ங்கிறது என்னன்னா ஆயுள் பாவம், 8ங்கிறது ஆக்சிடென்டல் பீரியட். 8ல் வந்து யார் இருக்கான்னா ராகு இருக்கார். ராகு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை இந்த குரு பார்க்கும் பொழுது ஆக்சிடென்டல் பீரியடை தடை பண்றார், ஆக்சிடென்ட் ஆவதை கண்ட்ரோல் பண்றார், அசையா சொத்துக்களை உண்டாக்குறார், ஒரு பெரும் சொத்தை உண்டாக்குறார். ராகுன்னா பிரம்மாண்டம். அது குரு பார்க்கும்போது குருச்சண்டால யோகம் உருவாகி ஒரு பெரிய சொத்து வாங்கக்கூடிய அனுகிரகத்தை தருகிறார். ஆக இந்த கடகராசிக்காரர்களெல்லாம் இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான ஒரு நல்ல பலன்களை தரப்போகிறது. எந்த குருவால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை டிஸ்ட்ராக்ட் ஆச்சோ அதே குருவால் உங்கள் வாழ்க்கை சரியாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.